வணக்கம் மிதுனம் ராசி நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் ஆகஸ்ட் 2024 மாதத்தில் மிதுனம் ராசி நண்பர்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்ரன், சனி, ராஹு, கேது ஆகிய கிரகங்களின் நிலைகளை அடிப்படையாக கொண்டு தொழில், நிதி, குடும்ப உறவுகள், ஆரோக்கியம் ஆகிய துறைகளில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான பல முன்னேற்றங்களை, சவால்களை மற்றும் பரிகாரங்களை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதையும் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த மாதம் உங்களுக்கு பல முக்கியமான மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள் காத்திருக்கின்றன. சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகங்கள் உங்கள் தொழில் நிலையில் முன்னேற்றத்தை தரும். புது பொறுப்புகள் மற்றும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், ஆனால் அதனுடன் சவால்களும் வரும். மிக கவனத்துடன் சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் பிற திறன்களை பயன்படுத்தி வெவ்வேறு கடினமான வேலைகளை நீங்கள் செய்ய முடியும். மற்றவர்களுக்கு சவாலாக தோன்றும் வேலைகளை நீங்கள் சுலபமாக செய்வீர்கள். குரு 11வது வீட்டில் இருப்பது உங்கள் கனவுகளை நிறைவேற்ற உதவும். மேலாளர்களின் பாராட்டும் கிடைக்கும். மேலதிகாரிகளுடன் நல்ல தொடர்பில் இருப்பது நல்லது. கூட்டாளியில் வாக்குவாதம் மற்றும் சண்டைகளை தவிர்க்க வேண்டும். பரஸ்பர தகராறையும் தவிர்க்கவும். சூரியன் இரண்டாவது வீட்டில் அமைந்திருப்பதால் உங்கள் பேச்சு சற்று கடுமையாக இருக்கும். யாரிடமும் எதையும் வெளிப்படையாகச் சொல்வதை தவிர்க்கவும். அது உறவை கெடுக்கும். சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பணவரவு சீராக இருக்கும். திட்டமிட்ட செலவுகள் செய்தாலும் அத்துடன் சில திடீர் செலவுகள் வரக்கூடும். முந்தைய முதலீடுகளில் கூடுதல் கவனம் தேவை. புதிய முதலீடுகள் எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. கடன் பிரச்சினைகள் சற்று அதிகரிக்கலாம். கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். சந்திரன் முதலாவது வீடு முதல் 12வது வீடு வரை செல்வதனால் உங்களின் மனநிலையில் மாற்றம் இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் 12ஆம் வீட்டில் அமர்வதால் 7வது வீட்டில் மொத்த பார்வை இருப்பதால் மாதம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இதனால் திருமண வாழ்வில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படலாம். ஈகோ காரணமாக உங்கள் மனைவியுடன் சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உறவில் பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதால் இந்த சூழ்நிலைகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவு கிடைக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் இருக்கும். நீங்கள் கடினமாக உழைப்பீர்கள். தெரியாத தலைப்புகளைப் பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் இருக்கும்.
இதன் மூலம் பாடங்களை சிறந்த முறையில் அறிந்து, புரிந்து கொண்டு அவற்றுடன் முன்னேற முடியும். கல்விக்கு நல்ல காலம் அமையும். சனி எட்டாவது வீட்டில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். மூட்டு, கைகளை ஏதாவது வலி ஏற்பட்டால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா செய்யுங்கள். ஆரோக்கியமான உணவு மற்றும் இயற்கை மருத்துவ முறைகளை பின்பற்றுவது நலம் தரும். சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். ஓம் சைனேச்சராய நம மந்திரம் ஜபம் செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவு, துணி மற்றும் பொருள் தானம் வழங்குங்கள். நவக்கிரக வழிபாடு மற்றும் தியானம் மூலம் மன அமைதியை பெறுங்கள். ஆகஸ்ட் 2024 மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சவால்கள் மற்றும் சந்தோஷங்கள் கலந்து இருக்கும் மாதமாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பால், மனநிலையின் சமநிலையால் முன்னேற்றத்தை அடையலாம். குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழவும், நிதி நிலையை கட்டுப்படுத்தவும், ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கையுடன் சந்தித்தால் இந்த மாதம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு வரப்போகும் பலன்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் சந்தோஷமான நிகழ்வுகளை சந்தோஷமாகவும் மற்றும் கடினமான நிகழ்வுகளை துணிச்சல் மற்றும் புத்திசாலித்தனத்துடனும் எதிர்கொள்ள உதவும் என்ற நோக்கத்தில் பதியப்பட்டதை தவிர உங்களை பயப்பட வைக்க அல்ல. உங்களின் நேர்மறையான நிலையை தக்கவைத்து உங்களின் குறிக்கோள்களை அடைய, சவால்களை வெற்றி பெற இந்த மாத ராசிபலன்களை பின்பற்றுங்கள். இந்த மாதத்தில் வரும் சவால்களை எதிர்கொண்டு புதிய வெற்றிகளை அடைய முழு வீடியோவை பாருங்கள். அனைத்து நற்செயல்களுக்கும் நல்வாழ்த்துகள். இவை பொதுவான முன்னோக்கிகளாக இருக்கின்றன. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஜூலை மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.